கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் எல்லாருக்கும் இந்த நாளிலும் கூட என்னுடைய ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கின்ற ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளை நாம் தேவனுடைய பாதத்திலிருந்து ஆராதிக்கும் ஜெபிக்கும் வேத வசனத்தை கேட்கும் வந்திருக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் வார்த்தைக்குள்ளாக கடந்து போகலாம். நாம் ஆவிக்குரிய மரணத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு நித்திய ஜீவனை பெறுகிறோம். இதுதான் தலைப்பு. நாம் ஆவிக்குரிய மரணத்திலிருந்து விடுவிக்கப்படுகிறோம். இன்றைக்கும் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ஆமென். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இயேசு நமது சாபத்தை ஏற்றுக்கொண்டார். நாம் அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றோம். இதன் மூலமாக இது ஒரு உடன்படிக்கையின் உறவாக காணப்படுகிறது. ஒருவருக்கொருவர் உயிர்களை முழுமையாக பரிமாறிக்கொள்வது, ஒருவருக்கொருவர் அனைத்து கடன்கள், இல்ல சொத்துக்கள் மற்றும் பொருட்கள் எல்லாவற்றையும் பரிமாறிக்கொள்வது உடன்படிக்கையாக காணப்படுகிறது. இங்கே பார்ப்போம் என்று சொன்னால், ஆபிரகாமுக்கு நீதி, செழிப்பு மற்றும் ஆரோக்கியம் ஆகிய ஆசீர்வாதங்கள் தேவைப்பட்டது உண்மைதான் என்றாலும், இந்த வாக்குறுதிகள் அல்லது ஆசீர்வாதங்கள் அவருக்கு மட்டுமல்ல, அவருடைய சந்ததிக்காக செய்யப்பட்டது, கொடுக்கப்பட்டது. தேவன் ஆபிரகாமுக்கு அவருடைய சந்ததிக்கு இடையே ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். பிரியமானவர்களே, அதே வாக்குறுதிகள் இருவருக்கும் கொடுக்கப்பட்டது. அந்த சந்ததி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்கு நீதி தேவையா? இல்லை. அவருக்கு செழிப்பு தேவையா? இல்லை. அவருக்கு தெய்வீக ஆரோக்கியம் தேவையா? இல்லை. இந்த ஆசீர்வாதங்கள் தேவைப்பட்ட ஆபிரகாமுக்கும் அவற்றால் எந்த பயனும் இல்லாததுதான். ஆனால் இயேசுவுக்கு கொடுப்பது மிகவும் அசாதாரணமாக தெரிகிறது. அவருக்கு ஏற்கனவே இது அனைத்தும் இருந்தது. ஆமென். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனக்கு பிரியமானவர்களே, இங்கே அப்படி என்று பார்ப்போம் சொன்னால், ஆபிரகாமுக்கு அவருடைய சந்ததிக்கும் இடையே உடன்படிக்கை ஏன் செய்யப்பட்டது? இந்த கலாத்தியர் 3:29 நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதில் இதனுடைய பதில் இருக்கிறது. நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் நீங்கள் ஆபிரகாமின் சந்ததியாரும் வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரமாயிருக்கிறீர்கள் என்று இயேசு கிறிஸ்து இந்த இடத்தில் சொல்லுகிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் அவர் உங்களுக்காக ஒரு பிரதிநிதியாக தான் இயேசு கிறிஸ்து சிலுவைக்காக சென்றார். நாம் செய்த பாவங்களுக்கு தக்க தண்டனை அவர் ஏற்றுக்கொண்டு அவர் பேரிலிருந்த நீதியை நமக்கு தரும்படியாகும், அவரிலிருந்து பரிசுத்தத்தை நமக்கு தரும்படியாகும், அவரிடத்திலிருந்து ஐஸ்வர்யத்தை நமக்கு தரும்படியாகும் அவர் தரித்திரனானார். அப்படி என்று பார்ப்போம் என்று சொன்னால், நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கி கொண்டார் கிறிஸ்து இயேசு. பிரியமானவர்களே, இந்த 40 நாட்கள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் பெயரை இதில் வைத்து எழுதி கொள்ளுங்கள். இந்த வசனத்துல நாம் அவருக்குள், நானும் என் குடும்பமும் தேவனுடைய நீதி ஆகும்படியாக, கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படியாக, பாவம் செய்யாத கிறிஸ்து நாங்கள் செய்த பாவத்தின் நிமித்தமாக அவர் எங்களுக்காக தம்மையே பாவமாக்கி கொண்டார். பாவிகள் தொங்க வேண்டிய சிலுவையில், பாவிகள் பாவம் செய்து அறையப்பட வேண்டிய இடத்துல எனக்காக, என் கணவருக்காக, என் மகனுக்காக, என் குடும்பங்களுக்காக இயேசு கிறிஸ்து தம்மையே சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்தார். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஆபிரகாமின் சந்ததியாரும் வாக்குத்தத்தத்தின்படி சுதந்திரமாயிருக்கிறீர்கள். கர்த்தராகிய இயேசுவை விசுவாசிப்பதன் மூலமாக புறஜாதியர்களுக்கும் வந்த அந்த ஆசீர்வாதங்கள் அனைத்தும் நம்முடையதும் கூட தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. யூதர்களுக்கு மட்டுமல்ல, புறஜாதிகளையும் ரட்சிக்கப்படுதான் இயேசு கிறிஸ்து வந்தார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வேத பகுதியின் மூலமாக நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படியாக, அதுதான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஆவிக்குரிய மரணத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு நித்திய ஜீவனை இதன் மூலம் பெற்றுக் கொள்கிறோம். தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவர் நமக்காக பாவமாக்கினபடியினால் நாம் என்ன செய்கிறோம்? எதை பெற்றுக்கொள்ளுகிறோம்? நம் மீது இருந்த இல்லையா ஆவிக்குரிய மரணத்திலிருந்து நாம் விடுவிக்கப்பட்ட நித்திய ஜீவனை பெற்றிருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களை, இன்றைக்கும் இந்த வார்த்தையின் மூலமாக நிச்சயமாக நீங்க என்னென்ன பாவம் செய்தீர்களோ அறிக்கையிட்டிருப்பீர்கள் என்று சொன்னால், அவர் நமக்காக சிலுவையில் ஏற்கனவே பாவமாக்கப்பட்டபடியினால் நம் பேரில் பிசாசு எழுதி வைத்த எல்லாம் கேன்சல் ஆகும். உபவாசித்து ஜெபம் பண்ணுகிற ஒவ்வொருவரும் இதை ஒப்பு கொடுத்து அறிக்கிடுங்கள். வேணா ஏதோ ஒரு காரியத்துக்கு உபவாசிக்கிறேன் அப்படியெல்லாம் உபவாசிக்காதீங்க. எனக்காக கிறிஸ்து என்ன செய்தார், எனக்காக கிறிஸ்து எதையெல்லாம் பெற்று தந்தார், சிலுவையில் எனக்காக எதையெல்லாம் தியாகம் செய்தார், அதெல்லாம் எனக்காக தான், நான் இனி அதை செய்யக்கூடாது என்று சொல்லி உங்களை ஒப்பு கொடுத்து அர்ப்பணிப்பீர்கள் என்றால் நிச்சயமாக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் அத்தனை நாம் பெற்றுக்கொள்வோம். கிறிஸ்து இயேசு நமக்காக தான் அதை எல்லாவற்றையும் பெற்று பிதாவின் வலது பார்சத்திலிருந்து இப்பொழுதும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். எல்லா பிரச்சனையும் இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை உண்டு. கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி வாஞ்ச Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.